ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம தமிழக அரசுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்வி உதவித்தொகை திட்டம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி உதவித்தொகை திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து எல்லா கேட்டகரி, அதாவது arts and science, engineering, diploma and etcetera எல்லா எஜுகேஷனலுக்குமே வந்து பொருந்தும். ஸோ இதுக்கான தகுதிகள் என்ன, கடைசி தேதி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே நம்ம வந்து பார்த்துடலாம். உடனே நீங்களும் விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழக அரசு அவங்களுடைய அஃபிஷியல் பேஜில் வெளியிட்ட செய்தி வெளியீடை இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இது வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஜஸ்ட் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் தான் ஆகுது. ஓகேவா? ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதிதிராவிடர் மாணாக்கருக்கான செயல்படுத்தப்படும் போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம் மற்றும் பிற கல்வி உதவித்தொகை திட்டங்களின் கீழ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் மாணாக்கர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து இணைய வழியில் பெறப்பட்டு ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கில் கல்வி உதவித்தொகை வரவு வைக்கப்பட்டு வருகின்றன. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதிதிராவிடர் இவங்க கிட்டேருந்து ஃபஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி உதவித்தொகை அந்த திட்டம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த அதற்கன் கீழ் வந்து போன போன கல்வியாண்டில் போன கல்வியாண்டில் அவங்கக்கிட்டேருந்து விண்ணப்பங்கள் வந்து இணைய வழியில் வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது இன்டர்நெட் மூலியமாக வந்து வாங்கியிருக்காங்க. அப்படி போன கல்வியாண்டில் வாங்கப்பட்ட அந்த டீட்டெயில்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வங்கி கணக்கில் வந்து கல்வி உதவித்தொகை வந்து வரவு வைக்கப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, தற்போது அதாவது இப்போ இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கு கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க கடைசி நாளாக என்னத்தை கொடுத்துருக்காங்கன்னா, வர முப்பதாம் தேதி, அதாவது மே முப்பது முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தான் வந்து கடைசி நாளாக வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ நம்ம விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் இதுதான். ஸோ இதுவரை இந்த க எஜுகேஷ்னல் உதவித்தொகைக்கு வந்து விண்ணப்பிக்காத ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதிதிராவிடர் இன மாணாக்கர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா, யூஎம்ஐஎஸ், அதாவது யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த வெப்சைட்குள்ளார நீங்கள் போய்க்கணும். ஸோ அந்த வெப்சைட் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, H T T P S double colon double slash U M I S UMIS dot T N dot government dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்குள்ளார நீங்கள் உடனடியாகவே போயிட்டு விண்ணப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்துக்கு நீங்கள் போயிட்டு இதை மாதிரி இந்த கேட்டகரி ஆஃப் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து என்னென்ன வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வாங்கிட்டு நீங்கள் உடனே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த சைட்டை நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு விசிட் மட்டும் நான் இப்போ காமிச்சிடுறேன். இந்த அறிவிப்பானது பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறையிலேருந்து நமக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கேட்டகரியில் நீங்கள் வரீங்க, இதுக்கு எலிஜிபிள் பர்சனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உடனே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நமக்கு இன்னும் வந்து ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஆர் செவன் டேஸ் தான் இருக்குது. ஸோ இந்த சிக்ஸ் டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் உடனே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் இ சேவையில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போ நான் அந்த டீட்டெயில்ஸ் இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
அந்த U S dot T N dot government dot in அப்படின்னு நீங்கள் போட்டு டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போல தான் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே வந்து ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து அப்படிங்கிற அந்த திருக்குறளை வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபஸ்ட் பேஜ் வந்து இதே போல் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதுலேயே சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஹைபன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்த நம்ம டச் பண்ணி உள்ளே போயிட்டு இ சேவை மூலயமா நம்ம வந்து விண்ணப்பிச்சுக்க முடியும். ஸோ நீங்கள் டேரெக்டாக நீங்கள் இ சேவை போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கானதை விண்ணப்பிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் என்னென்ன இதை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். நான் ஸ்க்ரோலிங்கில் படிச்சேன்னா உங்களுக்கு புரியாதுன்னு நான் இது மாதிரி கிளிக் பண்ணி எடுத்து உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன். இதில் இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு for all queries please reach out to our toll free number அப்படின்னு சொல்லிட்டு one double four one seven or send your query to அங் அவங்க ஒரு இமெயில் வந்து கொடுத்துருக்காங்க, U M I S help desk at T N dot government dot in அப்படிங்கிற ஒரு மெயிலும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் மெயில் பண்ணி கூட அவங்கக்கிட்ட ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குன்னா நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டுருக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இங்கிலீஷில் படிச்சது அப்போ தமிழில் சொல்லியிருக்காங்க. அனைத்து சந்தேகங்களுக்கும் one double four one seven அப்படிங்கிற இந்த கட்டணமில்லா தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அப்படின்னா இந்த மின்னஞ்சல் முகவரி வழியாக நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது டோல் ஃப்ரீ நம்பர் தான், அதனால் எந்த கட்டணமும் இல்லை. அதனால் நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து கேட்டுக்கலாம். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வர டோல் ஃப்ரீ நம்பர் கூட நான் சொல்லிட்டேன். ஸோ இது மூலயமா நீங்கள் வந்து இதை பற்றின மேற்கொண்ட விவரங்கள் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய பயனுள்ள தகவல் உங்களை வந்து சேரும். ஸோ லாஸ்ட் டேட் இந்த மந்த் லாஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அதுக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, bye bye.